ஒரு தேர்தலில் போட்டியிடக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரையும் நமக்கு பிடிக்கல அப்படின்னா நமக்கு என்ன செய்யலாம்? அவங்க எல்லாரையும் நம்ம நிராகரிச்சிடலாம். அதற்கு இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் NOTA, N O T A. அதாவது அதனுடைய விரிவாக்கம் என்ன பார்த்தீங்கன்னா நன் ஆஃப் the above, அதாவது மேலே இருக்கக்கூடிய எவருமே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறது தான் அது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு ஆணையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் NOTA அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய பட்டன் தான் NOTA. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஐந்து சட்டமன்ற தேர்தல்களில் இது முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு சதவீதத்துக்கு அதிகமாக வாக்காளர்கள் இதை தெரிவு செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய ஐந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் பெற்ற வாக்குகளை விட அதிக வாக்குகளை NOTA பெற்றுச்சான். சரி, NOTA அதிக வாக்குகள் பெற்றா என்ன நடக்கும்? இதுவரை மக்களவை தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுடைய முடிவுகளில் NOTA எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தலை. ஒருவேளை NOTA வெற்றி பெற்றா, அதாவது வேட்பாளர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளை விட அதிக வாக்குகள் பெற்று முதலிடம் பெற்றா, அதற்கு அடுத்ததாக அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றவராக இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்கு உட்படக்கூடியது. நோட்டாவை விட குறைவாக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றா இரண்டாவது சுற்று தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தெரிவித்தாரு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரியில அதிகபட்சமாக நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்பது வாக்குகள் நோட்டாவுக்கு கிடைச்சிருக்கு. மொத்த வாக்குகளில் இது ஐந்து சதவீதமா. வெற்றி பெற்றவருக்கும் இரண்டாவது வந்தவருக்குமான வாக்கு வித்தியாசத்தை போல இது நான்கு மடங்கு அப்படின்னு சொல்லப்படுது. NOTA அங்க ஒரு வேட்பாளராக இருந்திருந்தா மூன்றாவது இடத்தை பெற்றிருக்குமா? மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற நகராட்சி தேர்தலில் NOTA கற்பனை வேட்பாளராக கருதப்பட்டது. அதன்படி பார்த்தீங்கன்னா நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைச்சது அப்படின்னா மறு தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. ஆனா அங்க அத்தகைய சூழ்நிலை எதுவுமே அப்ப நிகழல. அப்ப இந்த NOTA எதுக்கு தான் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் எழுங்க. NOTA இருப்பது அமைப்பு ரீதியிலான மாற்றத்துக்கு இட்டு செல்லும் அப்படின்னும், நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைச்சா அரசியல் கட்சிகள் நல்ல வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய கட்டாயத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் நம்புது. அது மட்டும் இல்லாம யாரையுமே தேர்வு செய்யாம இருப்பது இந்திய அரசியல் சாசனத்தின்படி பேச்சு மற்றும் கருத்து வெளிப்பாட்டினுடைய அடிப்படை உரிமையா பார்க்கப்படுது. இப்ப நோட்டாவை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நன்றி நண்பர்களே.